அனைவருக்கும் வணக்கம் துலாம் ராசிக்காரர்களுக்கு இதை செய்யுங்கள் இந்த வருட அச்சய திருதையில் அடுத்த வருட அச்சய திருதைக்குள் நிச்சயமாக இவை உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக அமைய போகின்றன கிரகநிலைகளின் அமைப்பு அச்சய தினத்தினத்தன்று எப்படி உள்ளது என்று பார்க்கும்போது மிகவும் வலுவாக ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார் சூரியன் அவருடன் இணைந்து ராசியின் அதிபதியும் வித்யாக்காரகருமாக இருக்கக்கூடிய புதனும் வேற்றிருக்கிறார் அஷ்டமஸ்தானமாகிய எட்டாம் இடத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார் சந்திரன் அவருடன் குருவும் இணைந்து சஞ்சரிக்கிறார் கேது பனிரெண்டிலும் ஆறில் ராகுவும் ஆறில் செவ்வாயும் இணைந்து சஞ்சரிப்பது மிகப்பெரிய அளவுல நன்மையை ஏற்படுத்தக் கொடுக்கிறது ராசியின் ராஜயோகாதிபதியான சனி ஐந்தில் வீற்றிருக்கிறார் இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு துலாம் ராசிக்காரர்களுக்கு இருக்க இதை செய்தால் அடுத்த வருட அச்சியத்திரதைக்குள் எவை நடக்கும் எவை கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் உள்ளன என்பதை விரிவாக பார்க்கலாம் பொதுவாக அட்சய திருதை தினம் என்பது ஆண்டுதோறும் வரக்கூடிய ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது மற்ற தினங்களை விட அன்ற தினத்தில் என்ன சிறப்பு என்று பார்க்கும் போது கிரகங்களிலே பிதூர்காரகன் மற்றும் மாதூர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் மற்றும் சந்திரன் இரண்டு கிரகநிலைகளும் உச்சம் பெறக்கூடிய வேளையில் அச்சய திருதையானது அனுசரிக்கப்படுகிறது இந்த வருடம் மே மாதம் பத்து மற்றும் பதினொன்று ஆகிய தினங்களில் அட்சய திருதை அனுசரிக்கப்படுகிறது மற்ற தினங்களை விட கூடுதல் சிறப்பு என்னவென்றால் நீங்கள் எதை செய்தாலும் அவை மேலும் வளரக்கூடிய யோகம் உண்டு உதாரணமாக அன்றைய தினத்தில் நீங்கள் புதிதாக தங்க நகை அல்லது சொத்துக்கள் வீடு வாகனம் என செல்வ வளம் பெருகுவதற்கான பொருட்களை வாங்கும் போது அந்த செல்வ வளம் மென்மேலும் உயரக்கூடிய யோகம் கிடைக்கும் ஆனால் அதே வேளையில் நினைவில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால் கடன் வாங்கி அந்த செல்வ வளத்தை பெருக்கும் போது கூடவே அந்த கடன் சுமையும் பெருகும் என்பதும் யதார்த்தமான உண்மை எனவே இன்றைய தினத்தில் கடன் வாங்கி செல்வ வளத்தை பெருக்குவதை விட செல்வ வளத்தை பெருத்து கொடுக்கும் போது அதை விட மிக பெரிய அளவுல செல்வம் உங்களுக்கு சேரும் இந்த நடைமுறைகளை நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தால் நாம் ஒரு தங்க நகையை வாங்கி சேர்க்கிறோம் என்றால் தங்க நகையை விற்கின்ற கடைக்காரருக்கு செல்வ வளம் குறைய வேண்டும் தானே ஆனால் அவருக்கும் செல்வ வளம் எப்படி கிடைக்கிறது என்று பார்த்தால் அவர் தன்னிடம் இருக்கக்கூடிய செல்வத்தை கொடுக்கிறார் அப்படி கொடுப்பதால் அடுத்த ஆண்டு அதைவிட விட பல மடங்கு அவருக்கு செல்வ வளமானது கிடைக்கிறது அதை போன்றுதான் வாங்க வேண்டிய விஷயம் என்று நாம் கருத வேண்டிய அவசியமே இல்லை கொடுப்பதாக இருந்தாலும் பல மடங்கு உயர்வதற்கான யோகம் உண்டு உதாரணமாக ஒரு பணக்கார நபர் இருக்கிறார் அந்த பணக்கார நபர் அச்சய தினத்தில் தினத்தில் இருக்கக்கூடிய செல்வங்களை மற்றவருக்கு பகிர்ந்து அளிக்கிறார் கொடுக்கிறார் காராயமாக முதல் வருடத்தில் ஆயிரம் நபருக்கு கொடுக்கிறார் என்று வைத்து கொண்டால் அந்த பணக்கார நபர் அதே அச்சய திருத்தை தினத்தன்று அடுத்த வருடம் வரும்போது இரண்டாயிரம் நபர்களுக்கு யோகம் அவருக்கு கிடைக்கும் அடுத்த வருடத்தில் மும்மடங்காக உயர்ந்து கொண்டே செல்வதற்கான யோகம் கிடைக்கிறது இன்றைய தினத்தில் நீங்கள் தானம் செய்யும் போது நாம் அனைவருக்கும் ஒரு சந்தேகம் வரலாம் அவனிடம் இருக்கக்கூடிய செல்வத்தை தானம் செய்த பிறகு அவனிடம் எப்படி செல்வ வளம் பெருகும் என்ற ஒரு கேள்வி நம் மனதில் எழலாம் அதை அனைத்தையும் ியடிக்கூடிய சக்தி வாய்ந்த தினமாக தான் இந்த அச்சிய திருதை பார்க்கப்படுகிறது நீங்கள் எதை செய்கிறீர்களோ அவை மென்மேலும் வளருவதற்கான யோகம் கிடைக்குமே தவிர அதிலிருந்து பின்னடைவை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை இந்த நடைமுறையில எளிதாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் உங்களிடம் இருக்கக்கூடிய செல்வத்தை ஏதேனும் ஒரு தொழில் துவங்கி முதல் வருடத்தில் ஆயிரம் நபருக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறீர்கள் என்றால் ஆயிரம் நபர் இணைந்து வேலை பார்க்கும் போது அடுத்த வருடத்தில் உங்களுக்கு செல்வ வளம் அதிகமாகும் அப்போது நீங்கள் இரண்டாயிரம் பேருக்கு மேல் வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்க முடியும் இதுபோன்றுதான் வணிக கட்டமைப்பு வளர்ச்சி அடைகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது மேலும் ஒரு உதாரணமாக குசேலன் கதை அட்சிய திருதையுடன் இணைத்து சொல்லக்கூடிய வழக்கம் உண்டு அட்சய திரிதை தினத்தன்று குசேலனுக்கு கண்ணனின் அருளால் ஏராளமான செல்வ வளம் கிடைத்தது என்று நாம் அறிகின்றோம் ஆனால் அந்த செல்வ வளம் எப்படி கிடைத்தது என்ற நுட்பத்தை நாம் மறந்து விடுகிறோம் ஏனென்றால் அச்சய திருதை தினத்தன்று கண்ணனை சந்திப்பதற்காக செல்லக்கூடிய குசேலன் வறுமையில் இருந்தாலும் கண்ணனுக்கு ஏதாவது கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் தன்னுடைய வறுமையிலும் இருந்த சூழ்நிலையில் தன்னிடம் இருந்த அவுள் கொஞ்சம் துணியில் சுத்தி எடுத்துக் கொள்கிறார் அதை கண்ணனுக்கு கொடுப்பதற்காக இந்த எளிய உணவை கண்ணனை பார்த்த பிறகு அவருக்கு கொடுப்பதன் மூலம் கண்ணனின் அருளால் பல்பல செல்வங்கள் பெருகியது என்ற சிறப்பும் இந்த அட்சய திருதை நாளில்தான் உண்டு என்பது மிக முக்கியமான நிகழ்வாகவும் பார்க்கப்படுகிறது மேலும் சிறப்புகள் என்னவென்று பார்க்கும்போது யம் என்றால் குறைவு என்ற அர்த்தத்தை குறைக்கிறது அச்சயம் என்றால் குறைவில்லாதது அல்ல அல்ல குறைவில்லாத வளங்களை கொடுக்கக்கூடியதுதான் அச்சயம் இவைதான் அட்சய திருதை என்ற சிறப்பு நாளில் அல்ல அல்ல குறையாத வளங்கள் பெருகுவதற்கான யோகம் உண்டு இந்த திருநாளில்தான் திருமாலின் அவதாரங்களில் ஒன்றான பரசுராமர் அவதரித்த நாளாகவும் பார்க்கப்படுகிறது அமாவாசை முடிந்து மூன்று தினங்களுக்கு பிறகு இந்த அட்சய திருதை அதாவது சூரியனும் சந்திரனும் உச்சம் பெறக்கூடிய வேளையில் இந்த நிகழ்வு நடைபெறுகிறது ஆதுர்காரகனும் பிதுர்காரகனும் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் நாம் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவை மேலும் மேலும் வளருவதற்கான யோகம் உருவாகும் அனவாச காலத்தில் பாண்டவர்களுக்கு அச்சய பாத்திரத்தை கிருஷ்ணர் கொடுத்ததும் இந்த நாளில்தான் கிருஷ்ணர் அட்சய பாத்திரத்தை திரௌபதிக்கு வழங்கிய நாளும் இந்த திருநாள்தான் ரிஷபதேவரின் நினைவு நாளாகவும் அச்சய திரிதை அனுசரிக்கப்படுகிறது அட்சய திரிதையில் நாம் எதை செய்தாலும் அவை மென்மேலும் உயருவதற்கும் பெருகுவதற்குமான யோகம் கிடைக்கும் அப்படிப்பட்ட புண்ணியமும் செல்வ பலமும் பெருக வேண்டும் என்றால் நிச்சயமாக அந்த புண்ணிய காரியங்களில் நீங்கள் ஈடுபட்டால் மட்டும்தான் உங்களுக்கு கிடைப்பதற்கான யோகம் கிடைக்கும் புண்ணியங்கள் வளர வேண்டும் என்றால் தானத்தால் மூலமாகவும் கொள்ள முடியும் மந்திரத்தின் மூலமாகவும் அவற்றை நாம் பெருக்கிக் கொள்வதற்கான வாய்ப்பும் உள்ளது இருந்தாலும் அனைத்திலும் சிறந்த தர்மமாக தானம் பார்க்கப்படுகிறது இவ்வளவு சிறப்பும் மேன்மையும் பெற்ற அச்சய திருதை தினத்தன்று நாம் என்ன செய்தால் நமக்கு என்ன கிடைக்கும் என்று பார்க்கும்போது தர்மம் மூலமாக பலவிதமான நன்மைகள் நம்முடைய வாழ்வில் கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது அடை ஆபரணம் செல்வம் தங்கம் வெள்ளி போன்ற உலோக முதலீடுகள் பெறுவதற்கான யோகம் கிடைக்கிறது குருவுக்கு உரிய உலோகமான ஒன்று அஞ்சல் நிறமுடைய இந்த தங்கம் இந்த முக்கிய திருதி நாளில் தங்கம் வாங்கினால் நிச்சயம் தங்க வளம் பெருகும் என்பது ஒரு சிறப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது தங்கத்தை கொடுத்தாலும் அது தங்கவளம் வளம் பெருகக்கூடிய யோகத்தை தான் உருவாக்கி கொடுக்கும் என்பதையும் மறந்துட வேண்டாம் எந்தெந்த விஷயங்களை நாம் செய்ய வேண்டும் என்று பார்க்கும்போது போது எவற்றை வாங்க வேண்டும் எவற்றை தர வேண்டும் என்று பார்த்தால் அட்சய திருதியை தினத்தன்று செய்ய வேண்டிய முதல் விஷயம் தானம் இரண்டாவது விஷயம் தவம் வழிபாடு மூன்றாவதாக அட்சய திருதியை தினத்தன்று காலையில் பிரம்ம மூர்த்த வேலையில் பூஜை செய்தால் நல்ல பலன்கள் அதீதமாக கிடைக்கும் வீட்டு வாசலில் கோலம் போட்டு விளக்கேற்றி வைத்து ஆவிலை தோரணம் கட்டி வழிபாடு செய்தால் மேலும் பல செல்வ வளம் பெருகுவதற்கான யோகம் கிடைக்கும் அட்சய தினத்தன்று அதிகாலையில் விஷ்ணு பூஜையும் இஷ்ட தெய்வ பூஜையும் வழிபடுவதன் மூலம் வாழ்வில் செல்வ வளமும் சுபிச்சமும் நிறைவதற்கான யோகம் கிடைக்கும் பசுமாடு போன்ற விலங்குகளுக்கு ஏதேனும் உணவு கொடுக்க வேண்டும் பறவைகளுக்கு நீர் வைக்க வேண்டும் தானியம் போட வேண்டும் பசி என்று வந்தவர்களுக்கு அவர்களுடைய பசியை தீர்க்கக்கூடிய வகையில் அன்னதானம் செய்ய வேண்டும் உடை இல்லாதவர்களுக்கு புத்தாடை வாங்கி தானம் செய்யலாம் அன்றைய தினத்தில் ஒவ்வொரு அட்சிய திரிதை தவறாமல் தானம் செய்பவர்களுக்கு நிச்சயமாக உங்களுடைய பிறவியில் எத்தனை பிறவி எடுத்தாலும் செல்வ வளம் மிகுந்த அரசனுக்கு இணையான அதிகாரம் கொண்டவர்களாகவே பிறப்பீர்கள் என்பது ஐதீகம் இவை அனைத்தும் நாம் கொடுப்பதன் மூலமாக வரக்கூடிய நன்மைகளாக பார்க்கப்படுகிறது அதேபோல் நாம் வாங்குவதன் மூலமாக என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் என்று பார்த்தால் நிச்சயமாக முதன்மையாக உள்ளது மூத்தவர்களிடம் ஆசீர்வாதம் பெறுதல் இரண்டாவதாக வீட்டின் நான்கு மூலையிலும் கோழிகளை போட்டு வைப்பது மரபு இதுவும் செல்வத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு அம்சமாக பார்க்கப்படுகிறது மந்திரங்களையும் வழிபாடுகளையும் மேற்கொள்வதால் திஷ்டிகளையும் இன்றைய தினத்துல ஆலயங்களில் நடைபெறும் சிறப்பு பூஜையில் பங்கேற்கலாம் அச்சிய திரிதை தினத்தன்று நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பார்த்தோம் நிச்சயமாக செய்யக்கூடாது என்று சொல்ல வேண்டிய விஷயமாக அமைவது என்னவென்றால் அட்சய திரிதை தினத்தன்று தங்கம் வாங்குவது உட்பட பல விஷயங்களை நீங்கள் மேற்கொள்ளலாம் ஆனால் அதற்காக கடன் வாங்க வேண்டாம் கடன் முதலில் வாங்கி இந்த செல்வத்தை வாங்கும் போது கடன் வளம் பெருகுமே தவிர செல்வ வளம் குறைப்பதில் சற்று நின்னடைவு ஏற்படலாம் கடன் அதிகரித்ததால் வாங்கிய தங்கத்தை அந்த கடனை அடைக்க வேண்டிய சூழல் ஏற்படும் நிச்சயமாக அச்சய திருதை தினத்தன்று கடன் வாங்காதீர்கள் செய்யலாம் செய்யக்கூடாது பார்த்தோம் இந்த இந்த போன்ற விஷயங்களை மேற்கொண்டு வருடத்தில் நீங்கள் செய்யக்கூடிய சிறு தானம் என்பது அடுத்த வருடத்தில் நீங்கள் அவை மிகப்பெரிய அளவில் கொடுக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு நிச்சயமாக வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதுதான் அட்சய திருதையின் ஐதீகமாக பார்க்கப்படுகிறது